Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
Emthamizh காட்சி ஊடகத்தை இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். இது எமது பணியை இலகுவாக்க நீங்கள் ஆற்றும் பணி என்பதை உங்கள் கவனத்திற்கு அறிய தருகின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் இளைஞர் ஒருவர் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார்.
இன்றைய தினம் அதிகாலை 9 மணி போல் முன்சென் நகரத்தில் இஸ்ரேல் நாட்டுடைய துணை தூதராலயத்தை தாக்குதலுக்கு உள்ளாக்குவதற்கு முயற்சி செய்ததாக கருதப்படுகின்ற 18 வயதுடைய இளைஞர் ஒருவரை முன்சென் போலீசார் சுட்டுக் கொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த 18 வயதுடைய இளைஞரானவர் துப்பாக்கியுடன் இந்த பிரதேசத்துக்கு விரைந்ததாகவும், இதே வேளையில் இவ்வாறு 18 வயதுடைய இளைஞர் ஒருவர் துப்பாக்கியுடன் நடமாடுவதை போலீசாருக்கு தகவல் தெரிவித்த காரணத்தினால் போலீசார் ஸ்தலத்துக்கு விரைந்ததாகவும், இதே வேளையில் இந்த 18 வயதுடைய இளைஞனானவன் போலீசாரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள முயற்சி செய்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் போலீசார் தற்பாதுகாப்புக்காக இந்த 18 வயதுடைய துப்பாக்கி தரித்த இளைஞரை சுட்டுக் கொலை செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த 18 வயதுடைய இளைஞனானவர் ஆஸ்திரியாவில் பிறந்ததாகவும் பின்னர் ஜெர்மன் நாட்டில் வாழ்ந்து வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவர் பொஸ்னியா நாட்டை பூர்வீகமாக கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் அண்மை காலங்களாக இவருக்கு ஆஸ்திரியாவில் போலீசாரினால் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர் ஆயுதங்களுடன் கொண்டு திரிவது தடை செய்யப்பட்டுள்ளதாகவும், இதே வேளையில் இவர் போலீசாருடைய தீவிர கண்காணிப்புகள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பயன் மாநில உள்ளூராட்சி அமைச்சர் ஹேமன் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், இந்த தாக்குதலானது ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாதத்துடன் சம்பந்தப்பட்ட தாக்குதல் முயற்சி என்று அவர் வர்ணித்திருக்கின்றார். இதே வேளையில் இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை போலீசார் தற்பொழுது மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க, கடந்த மாதம் ஒசியா நாட்டில் வைத்து ஒரு பயங்கரவாத தாக்குதலை மேற்கொள்ள முயற்சி செய்ததாக ஒரு இளைஞர் கைது செய்யப்பட்டிருந்தார். இதே வேளையில் இந்த இளைஞருடன் தொடர்பு வைத்திருந்ததாக 15 வயதுடைய இளைஞர் ஒருவர் Germany யின் பிரண்டன்பர்க் மாநிலத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு Germany யில் 2 மாநிலங்களில் தேர்தல் நடைபெற்றிருக்கிறது.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை கிழக்கு Germany யின் 2 மாநிலங்களுக்கான தேர்தல் நடைபெற்றிருந்தது. முறையே தியூரிங்கன் மற்றும் சக்சன் 2 மாநிலங்களும் அதிதீவிர வலதுசாரி கட்சியான AfD கட்சியானது மக்களினால் மிகவும் மிகவும் விரும்பப்படுகின்ற கட்சியாக தேர்வு செய்யப்பட்டிருந்தது. அதாவது சக்சன் தியூரிங்கன் மாநிலத்தில் இந்த கட்சிக்கு 32.8% வாக்குகளை பெற்று இந்த கட்சி முதன்மையான இடத்தில் இருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது தியூரிங்கன் மாநிலத்தில் கூட்டாட்சி அமைப்பு சம்பந்தமான பல பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இதே வேளையில் AfD கட்சியுடன் எவ்விதமான பேச்சுவார்த்தைகளை நடத்தக்கூடாது என்று ஜனநாயகத்தை பின்பற்றுகின்ற கட்சிகள் கருத்து வெளியிட்டிருந்த பொழுதும் பல மக்கள் AfD கட்சியுடன் இரண்டாவது பெரிய கட்சியாக தியூரிங்கன் மாநிலத்தில் தெரிவு செய்யப்பட்ட Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சியானது பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டும் என்று கோரி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் கிழக்கு Germany யின் மற்றொரு மாநிலமான சக்சன் மாநிலத்தினுடைய தற்போதைய முதல்வராக இருக்கின்ற கிரச்மார் அவர்கள் தாங்கள் தமது மாநிலத்தில் சிறுபான்மை அரசு ஒன்றை அமைக்க மாட்டோம் என்றும் இதன் காரணத்தினால் பெரும்பான்மை வாக்குகளை பெற்ற கட்சியுடன் தான் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany.
Germany நாட்டில் அகதிகள் வன்முறைகளில் ஈடுபட்டு வருவதால் அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது.
ஜெர்மன் நாட்டினுள் அகதிகளாக வந்த, குறிப்பாக ஆப்கானிஸ்தான் மற்றும் சிரியா நாட்டிலிருந்து வந்த அகதிகள் இந்த நாட்டிலே அண்மை காலங்களாக கத்திக்குத்து தாக்குதல் சம்பவங்கள் மற்றும் பயங்கரவாத தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். இதன் காரணத்தினால் தற்பொழுது ஜெர்மன் மக்களிடையே ஜெர்மன் நாட்டின் அரசாங்கத்துடைய அகதி கொள்கையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று பொதுமக்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஜெர்மன் நாட்டு மக்களில் 75% மக்கள் ஜெர்மன் அரசாங்கமானது இந்த அகதி கொள்கைகளில் பாரிய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்ற தமது விருப்பை தெரிவித்ததாக ஒரு கருத்து கணிப்பு தெரிவிக்கின்றது. இதே வேளையில் 18% மக்கள் இந்த வகையான கருத்து மாற்றங்களுக்கு எதிரான கருத்தை தெரிவித்ததாக இந்த புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் Germany யின் அதிதீவிர வலதுசாரி கட்சியான AfD கட்சியினுடைய அனுதாபிகளில் 97% BSW என்று சொல்லப்படுகின்ற சாரா வாகன்கனக் அவருடைய கட்சியைச் சேர்ந்தவர்களில் 91%, Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சியைச் சேர்ந்தவர்களில் 86%, Germany யின் ஆளும் கூட்டு கட்சியின் பிரதான கட்சியான SPD சேர்ந்தவர்களில் 65%, பசுமை கட்சிகளைச் சேர்ந்தவர்களில் 48% ஜெர்மன் அரசாங்கமானது தமது அகதி கொள்கைகளில் மாற்றங்களை உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்ற கருத்தை பிரதிபலித்து இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சியானது ஜெர்மன் அரசாங்கத்துக்கு வருகின்ற செவ்வாய்க்கிழமை மட்டும் ஒரு காலக்கெடுவை விதித்திருக்கின்றது. அதாவது ஜெர்மன் நாட்டு எல்லைகளில் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வருகின்ற அகதிகளை உடனடியாக மறுத்து திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற நிபந்தனையை பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சி அரசாங்கத்துக்கு விதித்திருக்கின்றது. இவ்வாறு வருகின்ற செவ்வாய்க்கிழமை அரசாங்கம் மாற்றங்களை கொண்டு வர கொண்டு வர மாட்டேன், அன்றில் கொண்டு வருவேன் என்ற கருத்துக்களை பிரதிபலித்தால் தமது ஒத்துழைப்பு தொடர்ந்து நீடிக்கும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் இந்த பிரதான எதிர்க்கட்சியான CDU கட்சியுடைய கருத்திற்கு Germany யின் ஆளும் கூட்டு கட்சியின் பிரதான கட்சியான SPD கட்சி மற்றும் பசுமை கட்சி தமது எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றன. இதே வேளையில் ஆளும் கூட்டு கட்சியின் மற்றும் ஒரு பங்காளி கட்சியான FDP கட்சியானது அரசாங்கமானது எல்லைகளில் வருகின்ற அகதிகளை உடனடியாக திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற கருத்தை பிரதிபலித்திருக்கின்ற காரணத்தினால் கூட்டு கட்சிகளுக்கிடையே இப்பொழுது கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டில் சமூக உதவி தொடர்பாக ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
ஜெர்மன் அரசாங்கமானது 2022-25 ஆண்டு சமூக உதவி பணத்தில் எவ்வகையான உயர்ச்சியை கொண்டு வர மாட்டேன் என்ற முடிவை எடுத்திருக்கின்றது. இதே வேளையில் Germany யின் பல சமூக நல அமைப்புகள் அரசாங்கத்தின் இந்த நிலைப்பாட்டுக்கு எதிரான கருத்தை தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக பரிட்டேட்டிஷ வோல்ஃபார்ட் என்று சொல்லப்படுகின்ற சமூக அமைப்பானது அரசாங்கத்தின் இந்த நிலைப்பாட்டுக்கு எதிரான கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் ஆளும் கூட்டு கட்சியில் ஒரு கட்சியான பசுமை கட்சியானது அரசாங்கமானது இந்த சமூக உதவி பணத்தை 2025 ஆண்டு கூட்ட மாட்டேன் என்று சொன்ன கருத்து இயல்பான கருத்து என்று தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் இது இன்னும் ஒரு படி மேலே சென்று பிரதான ஆளும் கூட்டு கட்சியின் முக்கிய கட்சியான FDP கட்சியானது இவ்வாறு சமூக உதவி பணத்தில் உயர்ச்சி கொண்டு வந்ததை மீள எடுத்தல் இந்த சட்டத்தை திரும்பி பெற வேண்டும் என்ற கருத்தை பிரதிபலித்திருக்கின்றது. அதாவது Germany யில் தற்பொழுது பணவீக்கமானது குறைவடைந்துள்ள காரணத்தினால் சமூக உதவி பணத்தில் ஏற்றங்கள் தேவையில்லை என்ற கருத்தை FDP கட்சியானது பிரதிபலித்து இருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் வெகு விரைவில் நடைபெற இருக்கின்ற நிலையில் தமிழர் கட்சிகளிடையே பாரிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய ஒரு பிரிவினர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற சயித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். இதே வேளையில் தமிழரசு கட்சியுடைய தலைவரான சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் சுமந்திரனுடைய கருத்துக்கு எதிரான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் தமிழ் பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அரியநேந்திரன் அவர்கள் இந்த போட்டியிலிருந்து விலக வேண்டும் என்று சுமந்திரன் அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இதே வேளையில் இலங்கையின் மற்றுமோர் ஜனாதிபதி வேட்பாளரான நாமல் ராஜபக்ச அவர்கள் கருத்து வெளியிடுகையில் ரணில் விக்ரமசிங்கா மற்றும் தமிழரசு கட்சியினர் இரண்டு பேரும் சேர்ந்து மாகாண சபை விடயத்தில் Tamil மக்களை முட்டாளாக மாற்றி இருக்கின்றார்கள் என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது மாகாண சபை தேர்தலை நடாத்தாமல் விட்டதற்கு இந்த இரண்டு கட்சிகளுமே முக்கிய காரணமாக உள்ளதாக அவர் கருத்து தெரிவித்திருக்கின்றார். இதேவேளையில் தான் உண்மையை கூறுகின்ற காரணத்தினால் தன்னை தமிழ் படங்களில் உள்ள வில்லன் போல் பல அரசியல் கட்சிகள் சித்தரிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார்.
கடந்த ஆகஸ்ட் மாதம் ரஷ்யாவுடைய குர்ஸ்க் என்ற பிரதேசத்தில் உள்நுழைந்த உக்ரைனுடைய அரச படைகள் குர்ஸ்க் பிரதேசத்தை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் அல்லாமல் மேலும் பல பிரதேசங்களை கைப்பற்றி வருகின்றார்கள். இதே வேளையில் ரஷ்யாவுடைய ஜனாதிபதி பூட்டின் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் குர்ஸ்க் தாக்குதலானது எவ்வகையான மாற்றங்களையும் ரஷ்யாவுடைய அரசியல் போக்கில் கொண்டு வரவில்லை என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் கிழக்கு உக்ரைன் பிரதேசத்தில் ரஷ்ய படைகள் பாரிய முன்னேற்றத்தை கண்டுள்ளதாகவும், குறிப்பாக டொன்செக் பிரதேசத்தில் உள்ள பல பகுதிகளை தமது அரச படையினர் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில் சில உத்தியோகபூர்வமற்ற தகவல்களின் அடிப்படையில் ரஷ்யாவானது உக்ரைனுடன் இரகசிய பேச்சுவார்த்தை ஒன்றை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.